எங்கேருந்து வரீங்க?
தேனி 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 மாவட்டம்.
தேனிலேருந்து வரீங்க.
தேனி மாவட்டம்.
வியாபாரிங்களா வந்தீங்க?
நாங்கள் வியாபாரி.
இப்போ ஆடு வாங்குறவங்க வாங்கிட்டு போய் அங்கே விற்கிறீங்களா எப்படின்னு?
ஆடு வாங்குறவங்க. அங்கே போய் விற்கிறவங்க.
அங்கே விற்கிறீங்க.
ஆமாம்.
ஸோ எப்பயுமே வடலூர் சந்தைக்கு வந்துடுவீங்க?
நாங்கள் லேலூர் அந்த வடலூர் என்னைக்கு பிறஞ்சோ அன்னையிலேருந்து நாங்கள் வந்துருக்கோம்.
அன்னையிலேருந்து வரோம். இது இன்னைக்கு எப்படி ஆடு இன்னைக்கு விலை நிலவரலாம்?
20-25 வருஷம் வரோம். இன்னைக்கு ஆடு கம்மி, வரத்து கம்மி,
வரத்து கம்மி. விலைலாம் எப்படிண்ணா இருக்கு?
விலை கூட.
விலை கூட. இப்போ இந்த கடைலாம் எவ்வளோண்ணா ரேட்டு?
இந்த கிடா வந்து இப்போ 20,000 விலை சொல்கிறாப்புல, 23,000 விலை நிற்கிறாப்புல.
ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
அன்னக்குடி.
எங்கேருந்து வரீங்க? எங்கேருந்து வரீங்க?
தேனி வியாபாரி.
தேனிலேருந்து வரீங்க.
தேனி
எப்படி இருக்கு இன்னைக்கு ஆட்டு நிலவரலாம்?
கொஞ்சம் கராய் கேட்டு இருக்கு.
கிராக்கியாக தான் இருக்கு.
ஆமாம்.
எவ்வளோ ஆடியா வாங்கியிருப்பீங்க இது வரைக்கும்?
ஆடு இன்னைக்கு ஒரு 10-30 ஆடுக்குள்ள வாங்கியிருக்கேன்.
10-30 ஆடு வாங்கியிருப்பீங்க.
ஆமாம்.
ஸோ எவ்வளோக்கு வாங்கியிருப்பீங்க நீங்கள் ஃபுல்லாகவே?
ஆடு விலைவாசி பூரா இன்னைக்கு அக்கிரமான விலைவாசி. ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
2 லட்சம்
இந்த ஆடு 9 ரூபா.
9 ரூபா ரெண்டுங்களா?
ஆமாம்.
2 9 ரூபா 4500 ரூபா ஒன்று வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வடலூரில் நடக்கக்கூடிய அந்த ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த சந்தை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் தான் நடக்கும். இப்போ வந்து நம்ம ஆட்டு சந்தை எப்படி நிலவரம் அப்படிங்கிறத நம்ம போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க போய் பார்க்கலாம். என்னென்ன ரேட்டு வருது இது குட்டி?
எதுங்க?
இது குட்டிலாண்ணே?
குட்டி ஒன்று 3000 ரூபாங்க. ரெண்டு குட்டி 2000 ரூபாங்க.
குட்டி 3000. இந்த ரெண்டு குட்டி 2000. அந்த வெள்ளை குட்டிலாண்ணே?
அதெல்லாம் குட்டி 3000 ரூபா.
குட்டி 3000. எல்லாம் குறா குட்டிங்களா கடா குட்டிங்களா?
எல்லாமே இருக்குது. கிடா குட்டி, குறா குட்டி.
ஆ, சராசரியாக 3000. ஓகே. பேருங்க ஐயா?
உமர் அலிங்க.
எங்கேருந்து வரீங்க?
புத்தூர்.
வியாபாரிங்களா ஐயா?
வியாபாரி.
ஆடு இப்போ வாங்க வந்துடுறீங்க, விற்க வந்துடுறீங்க.
ஆடு விற்க வந்துருக்கோம்.
அங்கே ஊரில் வாங்கிட்டு வந்து இங்கே சேல்ஸ் பண்ணுறீங்க.
கிராமத்தில் வாங்கி விற்கிறதுங்க.
சரி சரிங்க. ரேட்டெல்லாம் எப்படி இன்னைக்கு?
ரேட்டு அங்கே ஹை ரேட்டில் எடுத்து குறைச்சி கேட்குறாங்க ரொம்ப.
எவ்வளோ கேட்குறாங்க இதெல்லாம்?
4 ரூபா 5 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
4 ரூபா 5 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆமாம்.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
நாங்கள் 5-6 ரூபா 6 ரூபா வந்தால் கொடுக்கலான்ட்டு இருக்குங்க.
5 ரூபா 6 ரூபா வந்தால் கொடுக்கலான்ட்டு இருக்கேன்.
ஆமாம்.
ஆ, மொத்தம் எத்தனை ஆடு எடுத்து வந்தீங்க?
நாங்கள் ஒரு 20 ஆடு எடுத்துகிட்டு வந்தோங்க.
20 ஆடு எடுத்து வந்தீங்க.
ஆமாம்.
எத்தனை ஆடு விற்றுறீங்க இது வரைக்கும்?
இது வரையும் ஒரு 6 ஆடு எடுத்துருக்கோம்.
6 ஆடு விற்றுறீங்க.
மீதியெல்லாம் வண்டியில் நிற்கிதுங்க.
இது எல்லாமே இப்போ நீங்கள் பேலன்ஸ் நிற்கிறது ஆடு. இப்போ வீட்டுக்கு வளர்க்கறதுக்கு தேவை அப்படின்னா வாங்கி கொடுப்பீங்களா ஐயா?
ஆ, வருவோம், வாங்கி கொடுப்போம்.
வாங்கி கொடுப்பீங்க. உங்கள் ஃபோன் நம்பருங்க ஐயா?
76 39 95 50 96.
76 39 95 50 96. சரிங்க, நன்றிங்க ஐயா. அண்ணா உங்கள் பேர் என்ன?
ராஜாராம்.
ஆடு வாங்க வந்துறீங்களா விற்க வந்துறீங்களா?
விற்க வந்துடுவோம்.
விற்க வந்துறீங்க. வியாபாரிங்களா நீங்கள்?
வியாபாரி.
வியாபாரி.
எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க நீங்கள்?
3 ஆடு.
3 ஆடு தான் கொண்டு வந்தீங்க. என்னென்ன ரேட் எல்லாம்?
ரேட்டு 2 40, 1 10.
இது எவ்வளோண்ணா ஃபர்ஸ்ட் இருக்குது?
இது 40.
எவ்வளோண்ணா?
40.
40ங்களா?
இது 10.
அது 10.
ம்.
எல்லாம் கெடா குட்டிங்களாண்ணா? கெடா மூணுமே கெடா தான். அந்த நடுவில் இருக்கிறதுண்ணா? நடுவில் இருக்கிறது
3 தான், அது கிடையாது.
மூணுத்தையும் சேர்த்து 40.
அது கிடையாது. 3 50. 3 50.
3 50. ஃபைனலாக எவ்வளோ வந்தால் தருவீங்கண்ணா?
அதெல்லாம் வந்தால் ஒரு 45 தான் கொடுப்பேன்.
45 ரூபா கொடுப்பீங்க. இப்போ நீங்கள் ஊரில் வாங்கிட்டு வந்து இங்கே விற்கிறீங்க.
ஆமாம்.
சரி ஐயா, உங்கள் பேருங்க ஐயா?
என் பேர் ஹலீல் ரஹ்மான்.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் வந்து காட்டுமன்னார்குள்ளேருந்து வரோம்.
காட்டுமன்னார்லேருந்து வரீங்க.
அங்கே கறிக்கடை நமக்கு.
கறிக்கடை வச்சுருக்கீங்க. ஆடு வாங்க வந்துடுறீங்க.
கறிக்கடை வந்து ஆடு கொண்டாந்து சமயத்தில்
ஆடு இன்னைக்கு கிடச்சிதுங்களா ஐயா நல்லா?
ஆடு நான் இப்போ 20-30 வருஷமாக வியாபாரம் பண்ணுவேன். இங்கே சின்ன பிள்ளைய 2 ரூபா சந்தையில் இருக்கிற காலத்துலேருந்து இங்கே வியாபாரத்துக்கு வருவேன்.
ஆ ஆ ஆ.
சமயத்தில் அதிகமாக காசு கொடுத்து வாங்கிட்டா சந்தையில் கொண்டாந்து விற்பேன்.
இன்னைக்கெல்லாம் ரேட் எப்படிங்க இருக்கு சந்தையில்?
இன்றைக்கி ரேட்டு எல்லாம் கொஞ்சம் கூடுதலாகவும் வருது, குறைச்சலாகவும் வருது.
கொஞ்சம். ஆ. எத்தனை ஆடு நீங்கள் வாங்கிறீங்க?
நாங்கள் இன்றைக்கி ஒரு 4 உருப்படி கொண்டு வந்தோம். கெடா நல்லா கெடாவாக கொண்டு வந்தோம், விற்கிறதுக்கு கொண்டு வந்தோம்.
ஆ, கொண்டு வந்தீங்க விற்கிறதுக்கு. ஆ, வித்துட்டீங்களா?
இல்லை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதான் கெடாலாம் பாருங்க, அப்படியே காட்டு காட்டு கெடாலாம்.
ஆ, எவ்வளோங்க ரேட்டு இதெல்லாம்?
அது 3 கடா 45 ரூபா வருங்க. இது ஒரு 12 ரூபா வரும்.
45. ஆ, இது எவ்வளோண்ணா வருது?
என்ன ஆ இது 12 ரூபா வருங்க, 12,000.
இது எவ்வளோ வருது? 12 ரூபா.
அது 45,000.
அது 3. ஸோ மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து எவ்வளோண்ணா?
அதான் கணக்கு பார்த்துங்களா, கணக்கு பார்த்துங்களா.
45,000.
இல்லை இல்லை, இது 3 45, இது ஒன்று தனியாக 12 ரூபா.
3. ஆ, 12. கடைசியாக எவ்வளோ வந்தால் தருவீங்க?
ஏதோ ஒரு 2 1 குறைச்சி கொடுப்பேன்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர்ண்ணா?
ஃபோன் நம்பரு 860 860 83 50 13 6ங்க.
ஆ ஆ 50 13 6.
ஆமாங்க.
சரிங்கண்ணா, நன்றி.
நமக்கு
இப்போ இந்த இது சுற்றி என்னென்ன சந்தைலாம் நடக்குதுண்ணா? வடலூர் சந்தை போல், மீன்சுருட்டி, வேப்பூர்,
வடலூர், மீஞ்சுருட்டி, அது வேப்பூர், அப்படியே கிழக்கு அப்படியெல்லாம் போகலாம். வேணாம், மேக்சிமம் எல்லாமே நார்மலாக இருக்கும்.
எங்கெங்க எந்த சந்தையில் சீப்பாக இருக்கும் மேக்ஸிமம்?
உடையார்பாளையம் இருக்குது.
நார்மல்
உடையார்பாளையம் போனீங்கன்னா கொஞ்சம் வாங்கலாம்.
உடையார்பாளையத்தில் கம்மியாக இருக்கும்.
உடையார்பாளையம். ஆமாம்.
சரி சரிங்க. இப்போ வீட்டுக்கு ஆடு வாங்கணும்னா எந்த சந்தை நம்மளுக்கு பெஸ்ட்டு?
இங்கே வடலூர் வந்தீங்கன்னா வாங்கலாம், நல்லாயிருக்கும்.
வடலூர் வந்தால் வாங்கலாம்.
வடலூர் வந்தால் நல்லாயிருக்கும். அப்பையிலேருந்து
ஆ,
15 ரூபா தரேன்யா.
25 ரூபாயா? 5 குட்டி 40,000 வாங்கிட்டு வந்திருக்கேன்னா அது என்ன கணக்குல விற்பா சொல்லு?
நாளுக்கும்
அஞ்சுக்கும் 40,000 கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆட்டுக்காரர்கிட்ட ரிட்டர்ன் கொண்டு போய் கொடுத்துட போறேன்.
என்ன கணக்குல வாங்கியிருக்க?
என்ன கணக்குல வாங்கியிருக்கேன்னு எனக்கே தெரியல.
40 ரூபான்னு எப்படி?
8,000 ரேட்ல வாங்கியிருக்கு. 5 8 40,000 ஒரு குட்டி.
இந்த 5 ஆடு வந்து பார்த்தீங்கன்னா 40,000 சொல்கிறாங்க.
சொல்ல.
விலை பேசிகிட்டு இருக்காங்க வியாபாரி கூட.
வர்றது எது இருக்கு? இது எப்படி இருக்கு? இங்க பாரு.
ஆ
14 ரூபா.
ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
சொல்லுப்பா. தேவநாதன்.
எங்கேருந்து வரீங்க?
கீழே கொல்லா.
கீழே கொல்லேருந்து வரீங்க.
ஆமாம்.
எப்படியா இருக்குது சந்தை நிலவரம் இன்றைக்கி?
இன்னைக்கு சூடலாக இருக்கு.
ஆ, எல்லாம் விலை ஜாஸ்தியாக தான் இருக்குது.
ஆமாம்,
ஆ நீங்கள்
பயங்கர விலை.
பயங்கரமாக விலை சாஸ்தி.
ஆ இப்போ நீங்கள் வாங்கிறதுக்கு வந்துறீங்களா விற்கிறதுக்கு வந்துறீங்களா ஐயா?
ம். வாங்கி கொடுக்கறதுக்கு வந்திருக்கேன்.
வாங்கி கொடுத்து வந்துறீங்க. சரி சரிங்க ஐயா. வாங்கிறீங்களா தோழிக்கு ஆடு?
ஆ, வாங்கியிருக்கேன்.
எத்தனை ஆடு வாங்கிறீங்க?
ஒரு 6-7 ஆடு வாங்கி கொடுத்தேன்.
6 7. என்ன ரேட்டில் எங்க இருக்குது?
அதெல்லாம் 10 ரூபாயிலேருந்து 7 ரூபா வரைக்கும் இருக்கு.
ஆ, இப்போ இதெல்லாம் என்ன ரேட்டு சொல்கிறாங்க ஐயா அது?
ம். இதில் 4 குட்டி 31,000 கண்டிக்கிறாரு.
ஆ, இந்த நாலும்.
இந்த நாலு பெருசும்.
ஆ,
1 2 3 4.
இந்த நாலு 31.
ஆமாம்.
ஆ, சரி சரிங்க.
நான் 6 ரூபாய்க்கு கேட்குற கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ஆ, 25 ரூபாய் கேட்குறீங்க.
25,000க்கு கேட்குற கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ஆ, இப்போ நீங்கள் இதை வாங்கிட்டு போய் வியாபாரம் பண்ணுறீங்க
ஆமாம், காசை கடைக்கு.
கடைக்கு. சரி சரி சரிங்க ஐயா. இப்போ சப்போஸ் வந்து வெளியில் யாராச்சும் பல்காக ஆடு வச்சுருக்காங்க அப்படின்னா ஃபோன் பண்ணால் போய் நேரில் வாங்கிப்பீங்களா?
அதான். ஆ, ஃபோன் பண்ணா வாங்குவோம்.
உங்கள் ஃபோன் நம்பருங்க ஐயா.
ஃபோன் நம்பரு எடுக்க முடியாது எனக்கு.
ஆ,
என் ஃபோன் நம்பர் சொல்லுப்பா.
6385 85 21 47.
இந்த ஆடு வாங்க வந்தாங்க.
ஆ
நான் ஆடு வாங்கிட்டேன் வழியிலேயே.
ஆ ஆ
ஒரு அர்த்தம் ஒரு 11,500 ரூபாய்க்கு 2 குட்டி ஆடு வாங்கிட்டான்.
ஆ ஆ
வாங்கிட்டு அங்கேயே விட்டுட்டு வந்துட்டோம்.
ஆ
அதை ஓட்டா இருந்தாலும் இன்றைக்கி ஆட்டோ விற்றுருந்தாலும் நல்ல காசு கொடுத்துருக்கலாம், 10 ரூபாய்க்கு விற்றுருப்போம்.
ஆ, நீங்கள் இப்போ எல்லா சந்தைக்கும் போவீங்களாண்ணா? போவீங்க ஐயா.
மடப்பட்டு, வேப்பூர், உளுந்தூர்பேட்டை, மீன்சுருட்டி, வடலூர் எல்லா சந்தைக்கும் போவேன்.
ஆ ஆ,
என்னால் முடியல.
இப்போ மடப்பட்டு உளுந்தூர்பேட்டை சந்தைலாம் எப்படி சீப்பாக இருக்குங்களா ஐயா? எப்படி
இல்லாத விட உளுந்தூர்பேட்டையில் கொஞ்சம் ஓரளவுக்கு சீப்பாக இருக்கும்.
சீப்பாக இருக்கும்.
அதுக்கு இடையில எல்லா சந்தையுமே சூடலாம்.
இப்போ உளுந்தூர்பேட்டையில் என்னென்ன ஆடு மட்டும்தான் வருங்களா, வேறு ஏதாச்சும் வருங்களா ஐயா?
ஆடு தான் மெயின்.
ஆடு தான் மெயின் உளுந்தூர்பேட்டை சந்தை.
ஆமாம் ஆமாம்.
அது என்ன கிழமையில வருதுங்க உளுந்தூர்பேட்டை சந்தை?
புதன்கிழமை.
புதன்கிழமை. ஆ, இப்போ சனிக்கிழமை வந்துட்டு புதன்கிழமை அங்கே போயிடுவீங்க.
ஆமாம்.
சரி சரிங்க. மடப்பட்டு சந்தைங்க ஐயா?
ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு.
ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு.
நான் ஞாயிற்றுக்கிழமை மடப்பட்டு உளுந்தூர் மீன் சுற்றி ஞாயிற்றுக்கிழமை தான்.
ஆ, மீன் சுருட்டி ஞாயிற்றுக்கிழமை தான். மீன் சுருட்டி மடப்பட்டில் எதுங்க ஐயா நல்லாயிருக்கும் சந்தை?
மீன் சுற்றி நல்லாயிருக்கும்.
மீன் சுருட்டி நல்லாயிருக்கும்.
ம்.
ஆ, சரி சரிங்க. நன்றிங்க ஐயா. சரி, என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க இது?
வாங்கினீங்க என்ன
ஆ, 1 5 ரூபா வளர்ப்புக்கு.
1000 ரூபா அதிகம் தான் ஒன்று உண்மையா.
ஆமாம், எல்லாம் சின்ன சின்னதாக தானே இருக்குது.
வளர்க்குறது தானே, விற்கிறது கிடையாது.
ஆ,
இதெல்லாம் பொட்டை குட்டியாண்ணா? பொட்டை குட்டியா? ஒரு கடை, நான் 5 4 பொட்டை.
இது வந்து பார்த்தீங்கன்னா விலை ஜாஸ்தியாக தான் இருக்குது. இவங்க வாங்கியிருக்கவங்க வந்து அதிகமாக கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஆனால் உங்கள் பேர் என்ன?
என் பேர் சின்னாக்காலை.
எங்கேருந்து வரீங்க?
தேனி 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 மாவட்டம்.
தேனியிலேருந்து வரீங்க.
தேனி மாவட்டம்.
ஆ, வியாபாரிங்களா வந்தீங்க?
நாங்கள் வியாபாரி, ஆடு வாங்குறவங்க,
இப்போ ஆடு வாங்குறவங்க வாங்கிட்டு போய் அங்கே விற்கிறீங்களா எப்படிண்ணே?
அங்கே போய் விற்கிறவங்க.
அங்கே விற்கிறீங்க.
ஆமாம்.
ஸோ எப்பயுமே வடலூர் சந்தைக்கு வந்துடுவீங்க?
நாங்கள் லேலாரம் அந்த வடலூர் என்னைக்கு பிறஞ்சோ அன்னையிலேருந்து நாங்கள் வந்துருக்கோம்.
அன்னையிலேருந்து வரோம். இது இப்போ சுத்துப்பட்டில் இருக்க எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்கண்ணே?
20-25 வருஷம் வரோம். நாங்கள் வேப்பூர்,
வேப்பூர்,
வீரனூர், இது வீரனூர் போவோம்.
வீரனூர்,
வீரனூர் இங்கே வடலூர்.
வடலூர். வீரனூர் எங்கண்ணா இருக்கு?
வீரனூர் வந்து ஆத்தூர்.
ஆத்தூர் சந்தை. இந்த மூணு சந்தையில எந்த சந்தை கம்மியா இருக்கும் விலை?
ஆத்தூர் பக்கம். வீரனூர் தான் இப்போ கொஞ்சம் அளவுக்கு பெஸ்ட்டாக தெரியுது. இங்கே வந்து இப்போ விலை கூட தருது.
கூட தெரியுது. இன்னைக்கு எப்படி ஆடு இன்னைக்கு விலை நிலவரலாம் வரத்து கம்மி.
இன்னைக்கு ஆடு கம்மி, வரத்து கம்மி,
விலைலாம் எப்படிண்ணா இருக்கு?
விலை கூட.
விலை கூட. இப்போ இந்த கடைலாம் எவ்வளோண்ணா ரேட்டு?
இந்த கடை வந்து இப்போ 20,000 விலை சொல்கிறாப்புல, 23,000 விலை நிற்கிறாப்புல.
ஆ, இப்போ 23,000 சொல்கிறாங்க.
23,000 சொல்கிறாப்புல.
ஆ, இந்த ஆடுலாம் என்ன? ஆமாம்.
ஆமாம், நல்லா உயரம் இருக்கு, நெட்டு இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஆ,
பல்ல பிடிச்சி பாரு, நல்லா அங்கே பாரு, அவரை பாரு, அவரை பார்த்துக்கே அப்படி அங்கே செல்ல இது டிவியில் தெரியணும்ல,
சொல்லு, 55,000 ஒரு கடை விற்கிதுன்னு சொல்லு. எல்லாம் டிவியில பார்த்துட்டு அப்புறம் பொம்னாட்டி சொல்லுவாங்க. எல்லாம்
அதைத்தான் சொல்கிறேன்.
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு எல்லாம் கிடா தான், நல்லா வாட்டமாக இருக்குது.
இது டிவி வந்தது.
இந்த ஆடு எப்படி ரேட்டு?
இது வந்து என்ன சொன்ன நீ?
11 ரூபா சொல்கிறாங்க.
11,000 சொல்கிறாப்புலண்ணே.
இது வரைக்கும் எத்தனை ஆடுண்ணா வாங்கிறீங்க?
நாங்கள் இந்த அளவுக்கு 5 ஆடு வாங்கியிருக்கோம்.
5 ஆடு வாங்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ இங்கே இருக்கலாம் உங்கள் ஆடுங்களானது
இது வேற ஆளுங்க. இந்த நாங்கள் அந்த வண்டியில் இருக்கு பாருங்க, அந்த வண்டியிலே ஆடு இங்கேருந்து தேனி கொண்டு போகிறதுக்கு.
தேனி கொண்டு போகிறதுக்கு.
அந்த வண்டியை தேனி கொண்டு போகிறதுக்கு.
என்ன ரேட்டில் நான் வாங்கிறீங்க?
அந்த வண்டியும் தேனி போகிற வண்டி.
அந்த வண்டி தேனி போகிற வண்டி தான்.
இது ரெண்டு நாங்கள் ரெகுலராக வரோம் அந்த சந்தைக்கு.
ரெகுலராக வரீங்க. இப்போ தேனிலேருந்து இவ்வளோ தூரம் வரீங்க.
தேனியிலேருந்து இங்கே வரோம்.
இப்போ இன்னைக்கு என்ன ரேட்டு நான் சராசரியாக போயிட்டு இருக்கு?
சராசரி அங்கே வந்து கிலோ இப்போ 700 கரையத்துக்கு அடங்குது.
700 ரூபா இது ரேட்டுக்கு தான் போகுது இப்போ.
700 கெல்ட் ஆடு, பல்ஸ் அந்த ஆடுங்க 700 ரேட்டு அடங்குது இன்னைக்கு இங்கேயே.
ஆ ஆ ஆ. ஸோ இன்னைக்கு விலை ஜாஸ்தி தான் இங்கே இன்னைக்கு கூட.
விலை கூட, இன்னைக்கு விலைவாசி கூட.
ஆ
600 ரூபாய்க்கு கறி விற்கிறோம்.
ஆ.
நாங்கள் 600 ரூபாய்க்கு கறி போடுறோம் தேனியில்.
நீங்கள் தேனியில் கிலோ 600 ரூபாய்க்கு போடுறீங்க.
தேனியில் 600 ரூபா கறி.
ஆ
இங்கே 700 ரேட்டுக்கு விற்கிது. அதை வாங்கி போய் என்ன செய்ய, ஆடு கிடைக்கல.
ஆ.
அதை வாங்கி போகணும் 10 ரூபா முன்ன முன்ன நாள் வாங்கி தொழில் பண்ணி நடத்தணும்ல,
ம்.
அதுக்காக பார்க்குறோம்.
இப்போ சப்போஸ் வேறு இடத்துல சரி பல்காக விற்கிறேன்னா வந்து வாங்கிப்பீங்களாண்ணா?
நிரந்தரமாக வந்து வாங்கிக்கிறோம்.
வாங்கிப்பீங்க.
வாங்க.
உங்கள் ஃபோன் நம்பர்ண்ணா?
99 44 75 40 17.
99 44 75 40 17. சரிங்கண்ணா. ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
அன்னக்குடி.
எங்கேருந்து வரீங்க? எங்கேருந்து வரீங்க?
தேனி மாதிரி தேனி
தேனிலேருந்து வரீங்க. எப்படி இருக்கு இன்னைக்கு ஆட்டு நிலவரலாம்?
கொஞ்சம் கராய் கேட்டு இருக்கு.
கிராக்கியாக தான் இருக்குது.
ஆமாம்.
எவ்வளோ ஆடியா வாங்கியிருப்பீங்க இது வரைக்கும்?
ஆடு இன்னைக்கு ஒரு 10-30 ஆடுக்குள்ள வாங்கியிருக்கேன்.
10-30 ஆடு வாங்கியிருப்பீங்க.
ஆமாம்.
ஸோ எவ்வளோக்கு வாங்கியிருப்பீங்க நீங்கள் ஃபுல்லாகவே?
ஆடு விலைவாசி பூரா இன்னைக்கு அக்கிரமான விலைவாசி. ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
2 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஆ.
ஆமாம்.
என்ன ரேட்டுங்க இப்போ சராசரியாக ஒரு ஆடுலாம் கிடைச்சிருக்கு?
அது ஆடு 7 ரூபாய் இருக்கு, 6 ரூபாயில் இருக்கு, 5 ரூபாயில் இருக்கு, 9 ரூபாயில் இருக்கு.
ஆ ஆ. நீங்கள் எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போகிறீங்க ஐயா?
இப்படி நான் இன்னும் வேப்பூர் வருவேன், இங்கே வருவேன்.
ஆ.
இந்த அளவில் ஓட்டிக்கிருக்கேன்.
எந்த சந்தை உங்களுக்கு சீப்பாக தெரியுது? எவ்வளோங்க அது ஆடு?
அப்படியே ஆடு காடு. இந்த ஆடு 9 ரூபா.
9 ரூபா ரெண்டுங்களா?
ஆமாம்.
ரெண்டு 9 ரூபா 4500 ரூபா ஒன்று வருது. ஒன்று 4500 ரூபா வருது.
இல்லை, இந்த தொத்தாடுனால நல்லா இருந்தா விலை கூட, இது தொத்தாடுனால அந்த விலை.
ஆ, ரெண்டு ஆடு. ஆ ஆ
அந்த கடை கேட்டாப்புல.
அது கிடையாது. இப்போ சப்போஸ் வந்து பல்காச்சும் ஆடு விற்கிறாங்கன்னா வந்து வாங்கிப்பீங்களாண்ணா?
ஆ, வாங்கிக்கிடுவான்.
உங்கள் ஃபோன் நம்பர்ண்ணா?
98 650 89 366 66.
98 650 89 366. ஓகே.